சின்ன சின்ன சங்கடங்கள், சில கஷ்டமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. பல பேருக்கு வாழ்க்கையில கஷ்டத்தையும் பல பேருக்கு அனுபவத்தையும் தரக்கூடிய Sani Peyarchi நடக்க போகிறது. ஸோ அந்தந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கிரமமாக பரிகாரத்தை பண்ணிட்டு வரணும், பிரார்த்தனை பண்ணணும். எதுக்காகனா நேர்மையாக இருந்தால் இந்த பயிற்சிகள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதேன்ட்டு பகவத்கீதையில கண்ணன் சொன்னார்.
உலகெங்கிலும் உள்ள நல்ல காலம் பிறக்குது நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ரொம்பவும் முக்கியமான ஒருத்தரை தான் சந்திக்க வந்திருக்கோம். 2024ல குரு பெயர்ச்சி பலன்கள் பத்தி இவரை சந்திச்சு நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி ஆடியன்ஸான உங்ககிட்ட இருந்து அதுக்கு ரொம்ப நல்ல வரவேற்பும் கிடைச்சது. அதே மாதிரி 2025 இந்த வருஷத்துலயும் என்னென்ன மாதிரி பெயர்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்றத அவரை சந்திச்சு நம்ம கேட்க போறோம். அவர் வேற யாரும் இல்ல, 12 ராசிகளையும் மிகவும் துல்லியமா கணிச்சு சொல்லக்கூடிய வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
எப்படி சார் இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
Very good.
இந்த 2025ல என்னென்ன மாதிரியான பெயர்ச்சிகள் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்காங்க. சோ என்னென்ன பெயர்ச்சிகள் நடக்க போகுது?
கண்டிப்பாக. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. இந்த 2025வது வருஷம் முதல்ல எல்லாருக்கும் நல்லபடியாக இருக்குங்கிற ஒரு நல்ல செய்தியை சொல்கிறேன். இருந்தாலும் சில பேர்த்துக்கு, சில ராசிகளுக்கு சின்ன சின்ன சங்கடங்கள், சில கஷ்டமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகிறது. அதுக்கு முன்னாடி அதுக்கு காரணம் என்னங்கிறதையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வருஷம் ஸ்பெஷல் 2025ங்கிறது வந்து ஒரு பெரிய ஸ்பெஷல். என்ன காரணம் அப்படின்னா, முக்கியமான 3 கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் நடக்க போகிறது. 3 கிரக பெயர்ச்சிகள் 2025 மார்ச் 29ஆம் தேதி பல பேருக்கு வாழ்க்கையில கஷ்டத்தையும் பல பேருக்கு அனுபவத்தையும் தரக்கூடிய Sani Peyarchi நடக்க போகிறது. இந்த Sani Peyarchi ங்கிறது வந்து இப்ப நடக்கக்கூடிய Sani Peyarchi ங்கிறது வந்து கடந்த 30 வருஷத்துல நடந்த விஷயங்களுக்கு உண்டான அக்கௌண்ட்ஸ் டேலி பண்ற விஷயம். கடந்த 30 வருஷமா நம்ம நல்லது பண்ணியிருப்போம், கெட்டது பண்ணியிருப்போம், துரோகம் பண்ணியிருப்போம், இல்லை துரோகத்தால கஷ்டப்பட்டிருப்போம். இது எல்லாத்துக்கும் ஒரு அக்கௌண்ட்ஸ் டேலி பண்ணல.
ம்
அந்த டேலி பண்ற வருஷம் பயிற்சி தான் இந்த Sani Peyarchi இந்த 2025ல.
ம்
ஸோ மக்களுக்கு நல்லது வந்தாலும் அப்படியே கங்கை பிரவாகமா பொங்குற மாதிரி வரும்.
ம்
கஷ்டம் வந்ததுன்னா, காவிரி வெள்ளம் வந்ததுன்னா அடிச்சுட்டு போகுமே, அது மாதிரி அடிச்சுட்டும் போகக்கூடிய வகையில் இருக்கு.
ம்
ஸோ அந்தந்த ராசிக்காரங்க கொஞ்சம் கிரமமா பரிகாரத்தை பண்ணிட்டு வரணும், பிரார்த்தனை பண்ணணும். எதுக்காகனா பரிகாரம் பண்ணா உடனே வந்து எல்லாம் நல்லதாயிடும்னு நினைக்கக்கூடாது. பரிகாரம் பண்றதை வரக்கூடிய கஷ்டத்தை எதிர்கொள்ளக்கூடிய மனோ பக்குவத்தை கொடுக்கும். இது ஃபர்ஸ்ட் பயிற்சி, Sani Peyarchi, மார்ச் 29 2025.
ம் ம்
கும்பராசிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆக போறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா மே 14ஆம் தேதி அன்னைக்கு Guru Peyarchi நடக்க போறது. ஏன்னா சனி வந்து அனுபவத்தையும் கஷ்டத்தையும் பாடத்தையும் கொடுப்பாரு. ஆனா இந்த குரு வந்து நல்லதையும் கொடுப்பாரு, கஷ்டத்தையும் சேர்த்து கொடுப்பார். ஆனா இந்த Guru Peyarchi மே 14 2025 அன்னைக்கு ஏற்படுறது எங்கேருந்துன்னா ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போறார். ரிஷப ராசியில தன்னுடைய எதிரி வீடு, அதாவது குரு பகவான் வந்து பிரகஸ்பதி பகவான், அவர் வந்து தேவர்களுக்கு டீச்சர், சுக்கிர பகவான் அசுரர்களுக்கு டீச்சர். அந்த ரிஷப ராசிங்கிறது வந்து சுக்கிரனுடைய வீடு, அந்த இடத்துல இருக்காரு. இதுல இந்த முக்கியமான ஒரு விஷயத்தை இப்ப நான் சொல்ல விரும்புறேன். என்னதான் சனி கஷ்டத்தை கொடுத்தாலும், என்னதான் குரு மாற்றத்தை கொடுத்தாலும் கஷ்டத்தையும் கொடுத்தாலும், ஜனவரி 28 2025, இன்ஃபேக்ட் நம்ம ஷூட் எடுக்கிறதுலேருந்து 2 நாள்ல அந்த நாள் வருது, ஜனவரி 28 வருது. இந்த ஜனவரி 28 2025லேருந்து மே 31 2025 வரைக்கும் சுக்கிரன் வந்து மீனராசிக்குள்ள பயிற்சி ஆகும் பொழுது சுக்கிரன் குரு பரிவர்த்தனா யோகம். பரிவர்த்தனா யோகம்னா இவரோட வீட்டில் அவர் இருக்கார், அவரோட வீட்டில் இவர் இருக்காரு. எந்த கெடுதலையும் இந்த 2 கிரகங்களும் பண்ணாது. எல்லாமே நல்லது மட்டும்தான் கொடுக்கக்கூடிய காலகட்டம். நம்ம அதனால தான் பல ஜோசியர்களும் சொல்லியிருப்பாங்க, நாமளும் நிறைய சேனல்ல சொல்லியிருக்கோம். இந்த ஜனவரி 28 டு மே 14, ஏன்னா மே 14 குரு பயிற்சி நடக்கிறது. இந்த காலகட்டத்தில் 12 ராசிக்காராளுக்கும் மீன ராசிக்காரா, கும்பராசிக்காரா, மேஷ ராசிக்காராளுக்கு ஏழரை சனி ஆரம்பமாறுது, மகர ராசிக்கு ஏழரை சனி முடியறது, கன்னி ராசிக்கு சப்தம சனி கண்டகச்சனி, சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி. இப்படி எந்த சனி இருந்தாலும் அதுலயும் நல்ல காலம் நடக்கிறதுன்னா, உங்க சேனல் பிரகாரம் நல்ல காலம் பிறக்கிறதுன்னா இந்த 4 மாதங்கள், 4.25 மாதங்கள் 12 ராசிக்காராளுக்கும் உலகம் முழுவதும் இருக்கும் நண்பர்கள் நல்ல காலம் பிறக்குது வியூவர்ஸ் அனைவருக்குமே நல்லது மட்டுமே நடக்கக்கூடிய காலகட்டம், சந்தோஷமான காலகட்டம். அதுக்கப்புறமா தான் மறுபடியும் கஷ்டங்கள் வர ஆரம்பிக்கும். இது மே 14 குரு பயிற்சிக்கு அப்புறம்தான். மே 19 முக்கியமான ஒரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி. குரு பயிற்சி வருஷத்துக்கு ஒரு தடவை, 12 மாசத்துக்கு ஒரு தடவை குரு பயிற்சி ஆவார். சனி பயிற்சி 2.5 வருடங்களுக்கு ஒரு தடவை, 2.5 வருஷம், சில சமயம் 3 வருஷமும் ஆகலாம். அது என்னன்னா அதிசாரமா போயிட்டு மறுபடியும் இந்த ராசிக்குள்ள வருவாரு, இருக்கிற ராசியிலேயே வந்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி பயிற்சி ஆவாரு. ஆனா இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது 18 மாதங்களுக்கு ஒரு தடவை, 18 மாதங்களுக்கு ஒரு தடவை பயிற்சி ஆவார்.
இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் வருகின்ற மே 19ஆம் தேதி அன்னைக்கு மீன ராசியிலிருந்து ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷனில் பின்னோக்கி நகர்ந்து கும்பராசிக்குள்ள பிரவேசம் ஆகிறாரு. அதே மாதிரி கன்னி ராசியில இருக்கக்கூடிய கேது பகவான் ஆன்டி கிளாக் வைஸ் டைரக்ஷன்ல பின்னோக்கி நகர்ந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. மற்ற ராசிகள்லாம் இப்படி டிராவல் பண்ணும் கிளாக் வைஸ்ல, மற்ற கிரகங்கள்லாம். இந்த ராகு கேது மட்டும் பின்னோக்கி ஆன்டி கிளாக் வைஸ். இது ராகு கேது அப்படின்ட்டு சொன்னா உடனே எல்லாரும் நினச்சிக்கிறான் பயம் அப்படின்ட்டு. நீங்க எந்த கிரகத்துக்குமே பயப்பட வேண்டாம். குரு பயிற்சி, சனி பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, ராகு கேது பயிற்சி, சூரிய பயிற்சி எதுக்குமே நீங்க பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா நேர்மையாக இருந்தால் இந்த பயிற்சிகள் எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. இதில் நிறைய அனுபவங்கள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. என்கிட்ட அனுபவம் கன்சல்ட் பண்ண வரவங்களுக்கும் சரி, நம்மளுடைய தனிப்பட்ட அனுபவங்களும் சரி, நேர்மையாக இருந்துட்டோம் அப்படின்னா அடுத்தவனுக்கு துரோகம் பண்ணாமல், அடுத்தவனுடைய பொருளை அபகரிக்காமல், ஏமாத்தாமல் உங்களுக்கு உண்டான பணியை செய்து வந்தால், கடமையை செய் பலனை எதிர்பார்க்காதேன்ட்டு பகவத்கீதையில் கண்ணன் சொன்னார். ஆனால் இந்த இடத்துல அடுத்தவனுக்கு கெடுதல் பண்ணாமல் இருக்கிறதும் ஒரு கடமை தான். அதை பண்ணிட்டோம்னா எந்த கிரக பயிற்சியும் நல்லது தான் பண்ணுமே தவிர கஷ்டத்தை கொடுக்க, சோதனையை கொடுக்கும், ஆனால் கஷ்டத்தை கொடுக்காது. இந்த ராகு கேது பயிற்சி வருகின்ற மே 19ஆம் தேதி 2025 அன்னைக்கு ஏற்படுறது. அதன் மூலமாக அதுக்கப்புறமும் சில செவ்வாய் பயிற்சியெல்லாம் இருக்குது. அந்த செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சியெல்லாம் வரப்போகிறது. அதெல்லாம் இன்னும் நற்பலன்களை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம். இந்த 2025 கஷ்டப்பட்டவங்களுக்கெல்லாம் விமோச்சனம் கிடைக்கும் காலமாக இருக்கும்.
நீங்க சொல்லும் போதே சொல்லிட்டீங்க முக்கியமான பெயர்ச்சி வந்து ராகு கேது பெயர்ச்சின்னு சொல்லி. அப்ப பொதுப்படையா பார்க்கும்போது இந்த பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
இந்த ராகு இங்க கும்பராசிக்கு வரும்பொழுது சில கஷ்டங்களை கொடுப்பார். அந்த குறிப்பிட்ட இடத்துக்கு உண்டான கஷ்டங்கள், அடுத்தவனால உங்களுக்கு கஷ்டம், உங்களால அடுத்தவனுக்கு கஷ்டம். ஸோ மைண்டு டிஸ்டர்ப் ஆகக்கூடிய கிரகம் தான் இந்த கேது. சார் நீங்க சொல்றது கெட்டதெல்லாம் நடந்துடுது சார், நல்லது வரமாட்டேங்குது அப்படின்னா, நல்லது வரணும் அப்படின்னா ready to accept good things, ready to face bad things.